அன்பு நேயர்களே, அனைவருக்கும் வணக்கம். இன்று நாம் காணவிருப்பது வைகாசி விசாகம் புராணக் கதை. முன்ஜென்ம பாவம் நீக்கும் வைகாசி விசாக நாள். முருகப்பெருமான் ரிஷிபுத்திரர்களுக்கு அருள் புரிந்த வரலாற்றினை இக்காணொளி மூலம் அறிந்து கொள்வோம். எனவே இக்காணொளியினை அனைவரும் முழுமையாக கேளுங்கள். வாருங்கள், காணொளிக்குள் செல்வோம். முன்வினை பயனால் துன்பப்படுபவர்கள் வைகாசி விசாக நாளில் முருகப்பெருமானை வழிபட துன்பம் விலகும் என புராணங்கள் கூறுகின்றன. தந்தை சொல் கேட்காமல் தண்ணீரை அஸ்தம் செய்த முனிவரின் குழந்தைகள் 6 பேர் மீன்களாக சாபம் பெற்ற கதையை நாம் அறிந்து கொள்வது அவசியம். 10 நாட்கள் நடைபெறும் வைகாசி விசாக திருநாளின் முக்கிய அம்சமாக சாப விமோசனம் தரும் நிகழ்ச்சி திருச்செந்தூரில் நடைபெறுகிறது. வைகாசி விசாகம் முருகப்பெருமான் ஆலயங்களில் வைகாசி விசாகம் பெருவிழாவாக கொண்டாடப்படுகிறது. இந்த நாளில் பால்குடங்கள் எடுத்து வந்து முருகனுக்கு பக்தர்கள் அபிஷேகம் செய்கின்றனர். இந்த நாளில் திருச்செந்தூரில் முக்கிய நிகழ்வு ஒன்று நடந்துள்ளது. அதாவது, தன்னை நோக்கி தவமிருந்த முனிவரின் மைந்தர்கள் 6 பேருக்கு முருகப்பெருமான் அருள் புரிந்த நாள் இதுவாகும். வைகாசி விசாக புராண கதை. பராசர முனிவருக்கு 6 குழந்தைகள். அவர்கள் 6 பேருமே சுட்டித்தனத்தில் கெட்டிக்காரர்கள். ஒரு நாள் அவர்களுடைய ஆசிரமத்திற்கு அருகில் இருந்த குளத்தில் குளிக்கும்போது நீரினை அசுத்தம் செய்து விளையாடி கொண்டிருந்தார்கள். இதனால் அந்த நீரில் வாழ்ந்து வந்த மீன்கள், தவளைகள் வேதனைப்பட்டன. அதனை கண்ட பராசர முனிவர், நீரை இப்படி அசுத்தப்படுத்தக்கூடாது, சிவபெருமானாக நினைத்து நீரை வழிபட வேண்டும். நீங்கள் நீராடியது போதும், வெளியே வாருங்கள் என்று தன்னுடைய மகன்களுக்கு உத்தரவிட்டார். முனிவரின் சாபம். நீரில் உற்சாகமாக விளையாடி கொண்டிருந்த 6 குழந்தைகளும் முனிவரின் சொல்லை கேட்காமல் நீரில் குதித்து கும்மாளம் போட்டார்கள். அதனால் பல மீன்கள் இறந்தன. அதனை பார்த்த முனிவர் கடும் கோபம் கொண்டு குழந்தைகள் 6 பேரையும் சபித்து விட்டார். அதாவது, அவர் தன்னுடைய குழந்தைகளாக இருந்த போதிலும் அந்த 6 பேரையும் மீன்களாக மாறக்கடவுது என்று சாபமிட்டார். உடனே முனிவரின் சாபம் பலித்து 6 பிள்ளைகளும் 6 மீன்களாக மாறினர். சாப விமோசனம். தவறுக்கு வருந்திய 6 பிள்ளைகளும் சாப விமோசனம் கிடைக்காதா என்று தன்னுடைய தந்தையிடம் கேட்டனர். அதற்கு முனிவர் தன்னுடைய மகன்களிடம் பார்வதி தேவியின் அருளால் விமோசனம் கிடைக்கும் என்றார். மீன்களாக மாறிய 6 பேரும் அந்த நீரில் நெடுங்காலமாக வாழ்ந்து வந்தனர். ஒரு சமயம் அன்னை பார்வதி சிவலோகத்தில் முருகப்பெருமானுக்கு ஞானப்பாலை ஒரு தங்க கிண்ணத்தில் வைத்து ஊட்டும் போது அதிலிருந்து ஒரு சொட்டு பூலோகத்தில் பராசர முனிவரின் குழந்தைகள் மீன்களாக வாழும் குளத்தில் விழுந்தது. அதனை அந்த மீன்கள் பருகியதால் 6 பேரும் முனிவர்களாக மாறினர்.
வைகாசி பௌர்ணமி. 6 முனிவர்களும் சிவபெருமானுக்கு நன்றி செலுத்தும் விதமாக மீண்டும் வழிபட்ட போது, நீங்கள் 6 பேரும் திருச்செந்தூர் சென்று தவம் செய்யுங்கள், அங்கு முருகக் கடவுள் உங்களுக்கு அருள் புரிவார் என்று அசரீரி ஒலித்தது. அதன்படி அனைவரும் திருச்செந்தூர் சென்று தவம் மேற்கொண்டனர். வைகாசி மாதம் விசாகம் நட்சத்திரத்துடன் கூடிய நிறைந்த பௌர்ணமி நாளில் முருகப்பெருமானின் அருள் அவர்களுக்கு கிடைத்தது. திருச்செந்தூர் சிவபிரானின் அருளால் 6 முனிவர்கள் சாபம் நீங்க முருகப்பெருமான் அருள் புரிந்த நாள் வைகாசி விசாகம் ஆகும். அன்றைய தினம் முன் வினை பயனால் துன்பப்படுபவர்கள் முருகப்பெருமானை வழிபட துன்பம் நீங்கி இன்பம் பெறுவர் என்று புராணங்கள் கூறுகின்றன. பராசரின் மகன்களுக்கு திருச்செந்தூரில் முருகப்பெருமான் காட்சி கொடுத்து அருளியதால் இந்நிகழ்வு வைகாசி விசாகத்தின் போது 10 நாட்கள் சிறப்பாக கொண்டாடப்படுகிறது. நேயர்களே, இன்று நாம் பராசர முனிவரின் மகன்கள் சாப விமோசனம் அடைந்த வரலாற்று கதையினை இக்காணொளி மூலம் அறிந்து கொண்டோம். இக்காணொளியை அனைவரும் ரசித்து கேட்டிருப்பீர்கள் என்று நினைக்கின்றேன். இக்காணொளி அனைவருக்கும் பயன் தரக்கூடிய ஒன்று. எனவே தாங்கள் கேட்டதோடு மட்டுமல்லாமல் மற்றவர்களுக்கும் பகிர்ந்து அவர்களும் இறைவனின் அருளை பெறச் செய்யுமாறு வேண்டுகிறேன். இக்காணொளியினை கேட்ட அனைவருக்கும் மிக்க நன்றி, வணக்கம். மீண்டும் நாம் வேறொரு காணொளியில் சந்திக்கலாம்.